ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சியை தோல் சீவுறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் சொல்கிறேன். நம்ம நார்மலாக வந்து வாஷ் பண்ணிவிட்டு கத்தியால் தான் தோல் சீவுவோம். ஆனால் ஸ்பூனாலையும் சீவலாம். இதில் எது பெஸ்ட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் கத்தி வச்சு தோல் சீவி காட்டுறேன். இது போல் தோல் எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற இஞ்சியும் சேர்த்து லைட்டாக வருது ஃப்ரெண்ட்ஸ். கத்தியால் அப்போ எடுத்தால் நம்மளுக்கு சரியாக வராது. சரி ஓகே, இப்போ ஸ்பூனை வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸ்பூனால் எடுத்தால் கரெக்டாக வருதான்னு பார்க்கலாம். நம்ம ஸ்பீடாக எடுக்கிறப்ப எப்படி எடுத்தாலும் கத்தியால் எடுத்தால் லைட்டாக வந்து தோல் வருது. இப்போ மேலே இருக்கிற தோல் மட்டும் வருதா இல்லை உள்ளே இருக்கிற இஞ்சும் சேர்த்து வருதான்னு க ஸ்பூனில் பார்த்துடலாம். ஸ்பூனில் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஸ்பீடாகவும் வருது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தோல் மட்டும்தான் வருது, உள்ளே இருக்கிற இஞ்சி வரல. இப்போ ஃபுல்லாத்தையும் நான் சீவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ சீவுறப்பே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், தோல் மட்டும்தான் இருக்குது, உள்ளே இருக்கிற இஞ்சி கொஞ்சம் கூட வரல. நீங்களும் ஸ்பூன்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். கத்தியை விட ஸ்பூன் தான் பெஸ்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே போல் மேலும் மேலும் டிப்ஸ் வீடியோஸ்லாம் நிறைய நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணுறேன். Thank you.